சென்னை வண்ணாரப்பேட்டை தனியார் திருமண மாளிகையில் நாடார் பேரவை சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரும் நாடார் பேரவை மாநில தலைவருமான எர்ணாவூர் நாராயணன், எர்ணாவூர் லதா நாராயணன், மாநில இளைஞரணி செயலாளர் கார்த்திக் சுகன்யா கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பான கரும்பு மற்றும் சேலை வழங்கினர். இதில் செயலாளர் தங்கமுத்து வரவேற்புரையில் வடசென்னை மாவட்ட நாடார் பேரவைத் தலைவர் சீனிவாசன் தலைமையில் மாவட்ட செயலாளர் சாமுவேல், பொருளாளர் சுடலைமணி, காளிங்கராஜன், சுப்புராஜ், தங்கமுத்து, தொழில்நுட்ப செயலாளர் விஸ்வநாதன், மாணவரணி செயலாளர் ராஜ்குமார், ஈஸ்வரன், நடராஜன் பெருமாள், விநாயகமூர்த்தி, பட்டுராஜா, இளைய பெருமாள், வில்லியம்ஸ், பாஸ்கர், ராஜேஷ், மகளிரணி ஆனந்தி, விஜயலட்சுமி, கல்பனா, நாகலட்சுமி, சிவசாந்தி, குணசுந்தரி, ராஜபுஷ்பம், லெஸ்ஸி, வர்ஷா, நாடார் பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.